அனைவருக்கும் வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான கருத்து திணிப்பு வேலையை இப்போதே ஊடகங்கள் ஆரம்பித்து விட்டது. இன்னைக்கு காலையிலிருந்தே புதிய தலைமுறையில் ஒரு செய்தி பெரிய ஒரு விவாத பொருளாக பேசு பொருளாக மாறி இருக்கிறது. சி ஓட்டர்ஸ் நிறுவனமும் இந்தியா டுடேவும் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறார்களாம். அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் குறித்த செய்திகள் தான் பெரிய விவாத பொருளாக மாறியிருக்கிறது. எதிர்பார்த்த ஒன்றுதான் இது போன்ற கருத்து கணிப்பு என்கிற பெயரில் திணிப்புகள் எல்லாம் இவர்கள் செய்வார்கள் என்று நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். ஆனால் தேர்தலுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்பே இந்த நரேட்டிவை செட் செய்யக்கூடிய வேலைகளை செய்வார்கள் என்பது நம்ம வந்து எதிர்பார்க்கல தான். ஒரு இன்னொரு 6 மாதம் தாண்டி இந்த வேலைகளை செய்வார்கள் என்று தான் நினைத்தோம். ஆனால் இப்போதே திணிப்பு வேலைகளை ஆரம்பித்து விட்டார்கள். இந்த கருத்து திணிப்பை பற்றி முழுமையாக அதுக்குள்ளாடி போய் நம்ம தீவிரமாக அலசி ஆராய்ஞ்செல்லாம் நம்ம வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது கால விரயம் என்று தான் நான் நினைக்கிறேன். அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு நியூஸ் கார்டு இருக்கிறது. இப்போ இதை வந்து சி ஓட்டர்ஸும் இந்தியா டுடேயும் சேர்ந்து இதை நடத்தினாலும் தமிழ்நாட்டில் அதை அதிக அளவிலே ப்ரமோட் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை செய்வது யாருன்னா புதிய தலைமுறை செய்கிறார்கள். அந்த புதிய தலைமுறை என்ன செய்கிறாங்கன்னா ஒரு நியூஸ் கார்டு வெளியிடுறாங்க. அந்த நியூஸ் கார்டில் இருக்கக்கூடிய செய்திகளை பற்றி பேசினாலே போதும் எந்த அளவிற்கு இது ஒரு கேடுகெட்ட கேவலமான ஒரு திணிப்பு வேலையை செய்து வைத்திருக்கிறார்கள் என்பது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடுத்த முதல்வருக்கான பந்தயம், அதில் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார், விஜய் அவர்கள் இருக்கிறார், எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார், அண்ணாமலை இருக்கிறார். இந்த 4 தலைவர்களுடைய பெயர்களும் மட்டும்தான் இதில் இருக்கிறது அடுத்த முதல்வருக்கான பந்தயம். அதில் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு 27% ஆதரவு இருக்கிறதா. 27% ஆதரவை பெற்று அவர் முதலிடத்தில் இருக்கிறாராம். ரெண்டாவது இடம் 18% ஆதரவை பெற்று விஜய் அவர்கள் இருக்கிறாராம். இது விஜய் அவர்களே ஏற்றுக்கொள்ள மாட்டார் இதை. மூன்றாவது இடத்துல பழனிசாமி 10% ஆதரவோடும், நான்காவது இடத்தில் அண்ணாமலை அவர்கள் 9 விழுக்காடு ஆதரவோடு அண்ணாமலை இருக்கிறாராம். இப்போ நம்ம முதல்ல எழுப்ப வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த 4 தலைவர்களும் தான் இருக்கிறார்களா முதலமைச்சருக்கான போட்டியில்? அப்படிதான் இருக்கிறார்களா? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் 8 விழுக்காடு வாக்குகளை பெற்று எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் 8 விழுக்காடு வாக்குகளை பெற்று ஒரு கட்சி மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக உருவெடுத்தது இல்லையா? ஞாபகம் இருக்கிறதா? இந்த சி ஓட்டர்ஸுக்கு, இந்தியா டுடேக்கு, இந்த செய்தியை அதிக அளவில் விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய புதிய தலைமுறைக்கு நினைவிருக்கா? நாம் தமிழர் என்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருப்பது நினைவிருக்கிறதா? அந்த கட்சி 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் தொடங்கி அதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடைபெற்ற அத்தனை தேர்தல்களிலும் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்தே களம் கண்டு ஒவ்வொரு தேர்தலிலும் தன்னுடைய வாக்கு விழுக்காட்டை உயர்த்தி வருகிறது என்பது இவர்களுக்கு தெரியுமா? தெரிந்ததென்றால் ஏன் நாம் தமிழர் கட்சியினுடைய பெயரை போடல? ஏன் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய பெயரை இதில் நீங்க சேர்க்கல? இதிலிருந்தே தெரியலையா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான, கேடு கெட்ட, கேவலமான, கீழ்த்தரமான வேலையை நீங்கள் செய்து வைத்திருக்கிறீர்கள் என்று? இந்த வேலையை சி ஓட்டர்ஸ் செய்தாங்களாம், புதிய தலைமுறை இதை ப்ரமோட் பண்றாங்களாம்.
<laughs> எவ்வளவு கேவலமான வேலை பாருங்களேன். ஒரு கருத்து கணிப்பை நீங்கள் எடுக்கிறீர்கள் என்றால் குறைந்தபட்ச அறம் என்கிற ஒன்று இல்லாமல் அதை எடுக்கிறீர்கள் என்றால் இதை எப்படி பார்க்கிறது? எப்படி பார்ப்பது? இதை ஆட்டத்திலே சேர்க்கலைன்னா அப்ப என்ன கருத்து கணிப்பு இது? அப்ப அப்பட்டமான திணிப்பு. என்ன திணிப்பு? முதலில் இதுல பச்சையான ஒரு திணிப்பு என்ன அப்படின்னா, இந்த 4 பேரும் தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சருக்கான போட்டியில் இருக்கிறார்கள் என்கிற திணிப்பு. கேவலமான திணிப்பு இல்லையா அது? அப்ப நாம் தமிழர் கட்சி எங்கே சென்றது? ஆனால் சீமான் அவர்கள் எங்கே சென்றார்? கட்சியை கலைச்சிட்டாரா? நாம் தமிழர் கட்சி இப்ப இல்லையா? அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை புறக்கணிப்பதன் மூலமாக, அதாவது இந்த கருத்து திணிப்பில் புறக்கணிப்பதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்திவிடலாம் என்று சொல்லி யாரோ இவர்களுக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறார்கள். அதை நம்பி இந்த வேலையை செய்கிறாங்க. இந்த தேர்தலில் மட்டும் இல்லைங்க, இந்த கருத்து கணிப்பில் மட்டும் இல்லை, எப்போதெல்லாம் கருத்து கணிப்பு என்கிற பெயரில் இவர்கள் கருத்து திணிப்பை செய்கிறார்களோ அப்போதெல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய பெயர் வராது. 10 பேர் கருத்து திணிப்பை நடத்துகிறார்கள் என்றால் 2 பேர் ஏதோ பெயரை போடலைன்னா விமர்சனம் வருமே என்று சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய பெயரை, அண்ணன் சீமான் அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு 1 விழுக்காடு, 2 விழுக்காடு, 3 விழுக்காடு என்று வாக்குகளை கொடுப்பார்கள். கடந்த முறை கூட நாடாளுமன்ற தேர்தலில் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள், பெரும்பாலான ஊடகங்கள் கருத்து திணிப்பை நடத்தினார்கள் இல்லையா? அதில் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்த வாக்கு விழுக்காடு என்ன தெரியுமா? 3 விழுக்காடு, 4 விழுக்காடு, அதுக்கு மேலாம் வராது என்று சொல்லி 8 விழுக்காடு வாக்குகளை கடந்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இவர்களுடைய கருத்து திணிப்புகள் இது எல்லாமே, இது கருத்து கணிப்பு இல்லை, திணிப்பு, அத்தனையுமே திணிக்கக்கூடிய வேலைகள் தான். இது எந்த காலத்திலும் இவர்களுடைய இந்த கருத்து திணிப்பு வேலைகள் எடுபட்டதே இல்லை. அப்படிதான் இந்த முறையும் இது எடுபடாமல் தான் போகும் என்பதற்கு சான்று இவர்களுடைய அறமின்மை, நேர்மையின்மை. உண்மையிலே ஒரு நேர்மையோடு அறத்தோடு இந்த கருத்து கணிப்பை இவர்கள் நடத்தியிருந்தார்கள் என்றால் அண்ணன் சீமான் அவர்களுடைய பெயர் இதிலே வந்திருக்கும். அப்போ ஒரு கட்சியினுடைய தலைவருடைய பெயரையே சேர்க்க முடியாமல் நீங்கள் கருத்து கணிப்பை நடத்துகிறீர்கள் என்றால் மக்கள் நம்புவார்களா? இதை மக்கள் நம்பக்கூடிய அளவிற்கு முட்டாள்களா? இப்போ இந்த கருத்து கணிப்பை பார்க்கக்கூடிய மக்கள், அது நாம் தமிழர் எதிர்ப்பாளர்களாக கூட இருக்கட்டும்ங்க, நாம் தமிழர் கட்சியை அண்ணன் சீமான் அவர்களை ஏற்காத விரும்பாத நபர்கள் கூட இருக்கட்டும், அவர்களே இதை ஏற்க மாட்டார்களே. நீ வந்து கருத்து கணிப்பு எடுக்கிறன்னா எல்லாரையும் சேர்த்து நீ எடுக்கணும், அப்பதானே சரியான முறையில் நேர்மையான ஒரு கருத்து கணிப்பாக அது இருக்கும் என்று தானே மக்களே நினைப்பார்கள். இது போன்ற கருத்து திணிப்புகள் மூலமாக இதை செய்யக்கூடியவர்கள் அவர்களே அவர்களை அம்பலப்படுத்தி வருகிறார்கள். இப்போ இதில் இவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, 27 விழுக்காடு, 18 விழுக்காடு, 10 விழுக்காடு, 9 விழுக்காடுன்னு, இதெல்லாத்தையும் கூட்டுனா எவ்வளோ வருது தெரியுமா? 64 விழுக்காடு தான் வருகிறது. அப்போ மீதமுள்ள 36 விழுக்காடு எங்கே சென்றது? எங்கே போச்சுங்க? இப்போ 27 ஸ்டாலினுக்கு, 18 விஜய்க்கு, 10 எடப்பாடி பழனிசாமிக்கு, 9 அண்ணாமலைக்கு என்றால் மீதமுள்ள 36 விழுக்காடு யாருக்கு? நீங்கள் தவிர்த்தீர்கள் இல்லையா? திட்டமிட்டு நீங்கள் தவிர்த்தீர்கள் இல்லையா? நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், அவருக்கு அந்த 36% சென்றதாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா?
எவ்வளவு அயோக்கியத்தனமான வேலை பாருங்க. பச்சையா வெளிப்படையா ஒரு அயோக்கியத்தன வேலையை செய்ய முடிகிறது என்றால் இதை புதிய தலைமுறை வந்து பரப்புறாங்க இல்லையா? இந்த புதிய தலைமுறையாவது இதை செய்யணும் இல்லையா? இந்த கேள்வியை கேட்கணும் இல்லையா? ஒரு சி ஓட்டர்ஸும் இந்தியா டுடேயும் இந்த கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் இது வந்து ஒரு அறமான முறையில் இந்த கருத்து கணிப்பு நடக்கலை. இதில் நாம் தமிழர் கட்சி புறக்கணிக்கப்படுகிறது. இதில் 64 விழுக்காடு தான் மொத்தமாக சேர்த்தால் வருகிறது. அப்போ மீதமுள்ள 36 விழுக்காடு நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்குமா என்கிற கேள்வியை புதிய தலைமுறை எழுப்பி இருந்திருக்க வேண்டுமா இல்லையா? அப்போ புதிய தலைமுறைக்கும் இந்த சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடேக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்போ? அப்போ எல்லாரும் சேர்ந்து தான் இந்த வேலையை பார்க்குறீங்களா? இதன் பின்னால் யார் இருக்கிறாரு? பிரசாந்த் கிஷோர் இருக்கிறாரா? இப்போ நேற்றைய தினம் விஜய் அவர்கள் குறிப்பிட்டு பேசினார், 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் போட்டி டிவிகே வெர்சஸ் டிஎம்கே என்று, திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் போட்டி என்று அவர் சொல்கிறார். அதை பேசி முடிக்கிற கொஞ்ச நேரத்தில் இந்தியா டுடேல இந்த செய்தி வெளியாகிறது. இன்னைக்கு புதிய தலைமுறை அதை எடுத்து பரப்புகிறார்கள். அப்போ இதெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட்டு இங்கே தமிழக வெற்றி கழகத்திற்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த வேலை செய்கிறாங்களா? 18 விழுக்காடு தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்காங்க. இதை வந்து தமிழக வெற்றி கழகத்தினரே ஏற்க மாட்டார்களுங்க. இதை தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபித்திருக்கிறதா? எதன் அடிப்படையில் 18 விழுக்காடு நீங்க சொல்றீங்க? தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்து ஓராண்டு காலம் கடக்கிறதுங்க. ஆனால் இதுவரை நடந்த எந்த தேர்தலிலுமே, இடைத்தேர்தலிலும் போட்டியிடவில்லை, பொது தேர்தலிலும் போட்டியிடவில்லை, எந்த தேர்தலிலுமே போட்டியிடாத ஒரு கட்சிக்கு 18 விழுக்காடு வாக்கு என்று எப்படி நீங்க முடிவு பண்ணீங்க? இப்போ எல்லா தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடமும் நீங்கள் கேட்டீர்களா? முதல்ல இந்த கருத்து கணிப்பை எங்கிருந்து நடத்தினீர்கள்? எப்படி நடத்தினீர்கள்? நீங்கள் ஒரு தொகுதியில் ஒரு 2.5 லட்சம் வாக்குகள், 3 லட்சம் வாக்குகள் இருக்கிறது என்றால் நீங்கள் எத்தனை லட்சம் மக்களிடம் நீங்கள் கருத்து கேட்டீங்க ஒவ்வொரு தொகுதியிலும்? அப்படி தமிழ்நாடு முழுக்க எத்தனை கோடி மக்களிடம் நீங்கள் கருத்துக்களை கேட்டீர்கள்? சும்மா இருந்து எழுதுறது, யாரை முன்னிலைப்படுத்த வேண்டுமோ அவர்களை முன்னிலைப்படுத்துவது, இதென்ன நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி தேர்தலில் பணம் கொடுத்து வாக்குகளை பெறக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமான வேலையை இந்த கட்சிகள் செய்கிறதோ அதே போன்று இந்த ஊடகங்கள், இது போன்ற கருத்து கணிப்பு நிறுவனங்கள் என்கிற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள் அந்த அரசியல் கட்சிக்கு ஆதரவாக இருந்து அவர்களிடம் கிடைக்கக்கூடிய ஆதாயத்திற்காக இது போன்ற கேவலமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். 27% ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கா? அப்படி பார்த்தாலும் கூட 73% எதிர்ப்பு இருக்கிறது ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாட்டில். இதை திமுகவினர் கொண்டாடி கொண்டிருக்கிறார்களுங்க. 27% ஸ்டாலினுக்கு இருக்கிறது, நாங்கள் தான் அடுத்தும் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லி. அடுத்த திமுக ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய 4 ஆண்டு கால ஆட்சி இருந்ததா? களத்தில் இறங்கி வாருங்கள், மக்களுடைய மனநிலை என்ன என்று தெரியும். இந்த ஊடகங்கள் கட்டமைத்து வைத்திருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்த்து அதை நம்பி ஏமாறக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இல்லை. மக்கள் இன்றைக்கு அத்தனை பிரச்சனைகளுக்கும் களத்தில் வந்து நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். சொன்ன வாக்குறுதிகளை எதை நிறைவேற்றல. ஆசிரியர்கள் போராடுகிறார்கள், மாணவர்கள் போராடுகிறார்கள், மீனவர்கள் போராடுகிறார்கள், செவிலியர்கள் போராடுகிறார்கள், மருத்துவர்கள் போராடுகிறார்கள், எல்லோரும் போராடுகிறார்கள். இப்படி ஒரு ஆட்சியை பார்த்தது உண்டா இதுக்கு முன்னாடி? எல்லா ஆட்சியிலும் போராட்டங்கள் நடக்கும். ஆனால் இந்த ஆட்சியில் போராடுவதற்கான அனுமதி கூட மறுக்கப்படுதுங்க. அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவி ஒரு சர்வாதிகார பாசிச ஆட்சியை தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த ஆட்சி தான் இனி தொடருமாம். அந்த ஆட்சிக்கு 27 விழுக்காடு வாக்குகளாம்.
அப்போ 73 விழுக்காடு எதிர்ப்பு இருக்கிறது. அது ஒரு வகையில் சரிதான். 73 விழுக்காடு எதிர்ப்பு இருக்கிறது இல்லையா? அப்போ திமுகவினர் அதை ஏற்கிறீர்களா? தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்களுக்கு ஏதோ 73 விழுக்காடு எதிர்ப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் ஏற்கிறீர்களா? இப்போ அடுத்து ஸ்டாலினை கொண்டு வர வேண்டும், எதிர்கட்சியாக தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு வர வேண்டும். அப்போ அதற்கான வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள். இன்னும் சிலர் என்ன செய்வாங்க, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் போட்டி என்பது போன்று அதை கட்டமைக்கக்கூடிய வேலை செய்வாங்க. இதெல்லாமே நடக்கத்தான் செய்யும். இதை ரொம்ப கொடுமை என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 10 விழுக்காடு வாக்கள் தான் இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்திற்கு 18 விழுக்காடு. அதாவது ஒரு அரசு கட்சி, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி அதிமுக, அதிமுக மீது நமக்கு நிறைய முரண்பாடுகள் உண்டு, விமர்சனங்கள் உண்டு, அது வேறு. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை விட 8 விழுக்காடு வாக்குகள் குறைவாக அதிமுகவுக்கு வாக்கு இருக்கிறது என்று சொன்னால் இதை வந்து சிரிப்பார்கள். அரசியல் புரிந்த தமிழ்நாட்டு மக்கள் இதை பார்த்து சிரிப்பார்கள், நகைப்பார்கள். எந்த கட்டமைப்புமே இல்லாத, வாக்கு வங்கியை நிரூபிக்காத ஒரு கட்சிக்கு 18 விழுக்காடை போட்டுட்டு தமிழ்நாடு முழுக்க வலிமையான ஒரு கட்டமைப்பை இன்றும் வைத்திருக்கக்கூடிய அதிமுகவுக்கு 10 விழுக்காடு வாக்குன்னா ஒட்டுமொத்தமாக இந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிறது வந்து வெறும் திணிப்பு என்பது அப்பட்டமாக தெரியுது. இதில் அண்ணாமலையை 9 விழுக்காடு மக்கள் ஏற்கிறார்களாம், ஆதரிக்கிறார்களாம். எப்படி? அப்போ பாஜக தமிழ்நாட்டில் தனித்து போட்டியிட்டால் 9 விழுக்காடு வாக்களை பெறும் என்று சொல்கிறீர்களா? இல்லை அண்ணாமலை ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணி வைத்தால் தான் அண்ணாமலைக்கு 9 விழுக்காடுன்னு சொல்றீங்களா? என்ன சொல்ல வரீங்க? என்ன செய்தியை சொல்ல வரீங்க? தமிழ்நாட்டில் பாஜக தனித்து போட்டியிட்டால் 9 விழுக்காடு வாக்குகளை பெறும் என்று சொல்கிறார்கள் இவர்கள். அந்த அளவிற்கு பாஜக இங்கே வளர்ந்து விட்டதா? உருவாக்குறது தானே, கருத்தை திணித்து ஒரு கட்டமைப்பு உருவாக்குறது தானே. இப்போ இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த கருத்து திணிப்பை இல்லாமல் அப்படியே நம்பி மக்கள் இவர்களுக்கு வாக்கு செலுத்துவார்கள். ஏன்னா ஜெயிக்கிற கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற ஒரு மனநிலையில் மக்கள் இருப்பார்கள் இல்லையா? அப்ப இந்த கருத்து திணிப்பை பார்த்து ஸ்டாலினுக்கு அதிக அளவில் ஆதரவு இருக்கிறது, விஜய்க்கு அதிக அளவில் ஆதரவு இருக்கிறது என்று சொல்லி வாக்கு செலுத்துவார்கள் என்று நம்புகிறார்கள், இன்னமும் நினைக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களை இன்னமும் இந்த கருத்து திணிப்பை செய்யக்கூடிய ஊடகங்கள், நிறுவனங்கள் தமிழ்நாட்டு மக்களை முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய கருத்து திணிப்புகள் எல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உடைந்து நொறுங்கி போயிருக்கிறது. பொய்களால் மட்டுமே கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கருத்து திணிப்புகள் அத்தனையுமே உடைத்து நொறுக்கப்பட்ட வரலாறு உண்டு. இந்த முறையும் அதுதான் நடக்க போகிறது. நீங்க என்னதான் திணிப்பு வேலை செய்யுங்க, ஒன்றும் எடுபடாது. இப்போ பாருங்க, இனி புதுசு புதுசாக அடுத்தடுத்த நிறுவனங்கள் எல்லாம் கிளம்பி வரும், கிளம்பி வருவார்கள். திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டி என்று சிலர் வருவார்கள். திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டி என்று சொல்லி பாஜகவுக்கு 20 விழுக்காடு 25 விழுக்காடு எல்லாம் கொடுக்கக்கூடிய நபர்கள் வருவார்கள். இப்போ வருவார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்தார்களே, அப்போ இந்த சட்டமன்ற தேர்தலில் வரமாட்டார்களா? வருவார்கள். ஆனால் எல்லோருமே சேர்ந்து நாம் தமிழர் கட்சியை புறக்கணிப்பார்கள். அந்த புதிய தலைமுறையில் இது குறித்த செய்தி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிற போது அரசியல் கட்சியுடைய பிரமுகர்கள், பத்திரிகையாளர்களை எல்லாம் அழைத்து புதிய தலைமுறை நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் வந்து கேள்வி கேட்குறாங்க, இந்த நெறியாளர் வந்து கேள்வி கேட்குறாங்க, இது குறித்த உங்களுடைய கருத்தை. அதில் பேசுகிற யாருமே இதில் நாம் தமிழர் கட்சியை காணவே இல்லையே என்று பேசவே இல்லையே. ஏன் நீங்கள் நாம் தமிழர் கட்சியினரை அழைத்தீர்களா?
பல கட்சிகளை சார்ந்தவர்களை அழைத்து கேட்டீர்கள் இல்லையா? நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களை அழைத்தீர்களா? புதிய தலைமுறை ஏன் அழைக்கவில்லை? அழைச்சி கேளுங்க. இந்த கருத்து திணிப்பை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று நீங்கள் கேட்க வேண்டியதானே? ஏன் கேட்கல? அப்ப அவ்வளவுதான் புதிய தலைமுறையினுடைய அறம், அவ்வளவுதான் அறம். இந்த வேலை செய்யறதுக்கு வேற எவ்வளவோ வேலை இருக்குது, அதை செஞ்சுட்டு போகலாமே. இந்த வேலை செய்யறதுக்கு எதுக்கு நீங்கள் இருக்கிறீங்க? பத்திரிகை துறை என்பது, ஊடகத்துறை என்பது புனிதமான ஒரு துறை. இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான தூண்களில் ஒன்று ஊடகம். யாரை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள் பார்த்தீர்களா? என்ன வேலையை செய்ய வேண்டிய ஊடகங்கள் இன்றைக்கு எந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் பார்த்தீர்களா? தமிழ்நாட்டை சீரழித்ததில் அரசியல்வாதிகளுக்கு எந்த அளவுக்கு பங்குண்டோ அதை விட கூடுதல் பங்கு யாருக்கு என்றால் இது போன்ற பொய்களை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு உண்டு. இவர்களால் தான் இந்த நாடு சீரழிந்து போய் கிடக்கிறது. தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்றால், அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த ஊடகங்களினுடைய செய்திகளை நம்பக்கூடாது. இந்த செய்திகளை புறந்தள்ள வேண்டும். கருத்து கணிப்பு, கருத்து திணிப்பு இது மட்டும் இல்லைங்க, இவர்கள் வெளியிடக்கூடிய செய்திகள் அத்தனையுமே எப்படி இருக்குன்னு பாருங்க. பேசப்பட வேண்டிய செய்திகளை பேச மாட்டார்கள், விவாதம் செய்ய வேண்டிய செய்திகளை விவாதிக்க மாட்டார்கள். அதிலும் திமுக ஆட்சிக்கு எதிராக நடக்கக்கூடிய செய்திகளை பேசவே மாட்டார்கள். எத்தனை ஊடகங்கள் பேசுகிறது இன்றைக்கு? அரசுக்கு எதிராக பேசுகிறார்களா? அது அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை எல்லாம் விவாதமாக நடத்துகிறார்களா? பேச மாட்டார்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை எத்தனை ஊடகங்கள் விவாத பொருளாக மாற்றியது? எத்தனை நாள் பேசினார்கள்? அதே பேசாத இவர்கள் வேறு எதை பேசுவார்கள்? பேசினால் அரசுக்கு அவப்பெயர் ஏற்படும். மக்கள் மத்தியில் அரசுக்கு ஒரு அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெயர் வந்து கெட்டு போயிடும். இந்த ஊடகங்கள் மூலமாகத்தானே ஒரு நற்பெயரை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள், ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள் இல்லையா? அந்த கட்டமைப்பு உடைந்து நொறுங்கி போய்விடும். அப்போ என்ன செய்யணும்? அப்போது பேசக்கூடாது. அரசுக்கு அவப்பெயரை ஏற்படக்கூடிய எந்த செய்தியையும் நம்ம வந்து செய்தியாக கூட வெளியிடக்கூடாது. அப்படிதான் செய்வார்கள். அதைத்தான் செய்கிறது. அதை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்கள் வெளியிடக்கூடிய இந்த கருத்து கணிப்புகளை எல்லாம் மக்கள் புறந்தள்ளிவிட்டு 2026 இந்த திமுக அரசை, திமுக ஆட்சியை வீழ்த்துவார்கள். அது மட்டுமல்லாமல் இவர்களுடைய இந்த கருத்து திணிப்பு அத்தனையும் தமிழ்நாட்டு மக்கள் உடைத்து நொறுக்கி போடுவார்கள்.